அடக்குமுறை ஒடுக்குமுறை அத்தனைக்கும் பதில். என் அன்பிற்குரிய தமிழ் தங்கையிலே, இவர்கள் தருகிற அழுத்தம் நம்மை ஆவேசப்படுத்தும், அரசியல் படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாது என்பதை ஆனால் அம்பேத்கர் சொன்ன அந்த புரட்சி மொழிகளை உங்கள் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு களத்திலே நில்லுங்கள். நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசியவாதி என்பார்கள், உரிமை என்று பேசிவிட்டால் தேச துரோகி என்பார்கள். நாம் உரிமை என்று பேசுவதாலே தேச துரோகி என்கிறார்கள். இருக்கட்டும், அந்த பட்டம் எவ்வளவு பெருமைக்குரியது என்பதை என்னிலும் இளைய என் தம்பிதங்கள் உணர்ந்து கொண்டு களத்தில் நில்லுங்கள். சற்று தளர்வு, சற்று சோர்வு மொத்த இனத்தையும் முடித்துவிடும். திராவிடர்களுக்கு பேச நிறைய வாடகை வாய்கள் உண்டு. இந்தியர்களுக்கு இந்திய அரசியலை பேச பெருங்கூட்டம் உண்டு. தமிழர் நிலத்தில் தமிழ் தேசியம் பேசுகிற நம்மை தூற்றுவார்கள். பத்தாண்டு கால பதவியில் இருந்தாயா? பாராளுமன்றம் சென்றாயா? சட்டமன்றம் சென்றாயா? கோடி கோடியாக கொள்ளையடித்து குவித்தாயா? லஞ்சம் ஊழல் பெற்றாயா? வளங்களை சுரண்டி கொளுத்தாயா? இல்லை. இதையெல்லாம் தடுக்க போராடுகிறாய். ஆனால் உன்னை ஏன் விமர்சிக்க வேண்டும்? ஒரு கட்சி எல்லா கட்சிக்கும் எப்படி எதிர்கட்சியாக இருக்கிறது? எல்லா கட்சிக்கும் எதிர்கட்சி, ஒரே கட்சி அப்படின்னா அதெல்லாம் இல்ல. கூட்டத்தில் ஒருவன் உன்னை எதிர்த்தால் நீ வளர்கிறாய் என்று பொருள். கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள். இப்படி எங்கேயாவது வேட்பாளரை காட்டு பார்ப்போம். கட்சி காசு கொடுக்கணும். கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? Ten crores. தேர்தலுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க? Twenty crores. நீங்க போங்க, நீங்க வாங்க. கட்சிக்கு எவ்வளவு காசு கொடுப்பீங்க? Twenty crores. தேர்தல் எவ்வளவு செலவு பண்ணீங்க? Thirty crores. நீங்க போங்க. அதிகமாக எவன் காசு கொடுக்குறான்னு அவனுக்கு சீட்டு.
டாக்டருக்கு படிக்கிறதா படிப்பா என்று கேட்டுவிட்டு எல்லோரையும் மருத்துவராகவே நிறுத்தியிருக்கிறார். நிறுத்திருக்கேன், ஏன் நிறுத்திருக்கேன்னு நினைக்கிறேன்? ஏன் நிறுத்திருக்கேன்னு நினைக்கிறேன்? எங்கால் காவல் படை, எல்லா படையும் நிறுவனர், கரும்புலி படை, வான்படை, கடற்படை, உளவுப்படை, எல்லா படையும் நிறுவிட்டு காவல் படையும் நிறுவுறார். காவல் படை நிறுவிட்டு எங்கால் பேசுனது என்ன தெரியுமா? நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை கேட்டுக்க. குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல காவல்துறையின் வேலை. குற்றவாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை. ஏன்டா டாக்டருக்கு டாக்டர் படிப்புக்கு மதிப்பு அதிகமா இருக்கு? உன் நாட்டுல நோயாளி அதிகமா இருக்காண்டா. இப்ப எதுக்கு எங்களுக்கு சீட்டு? நோயாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்குங்கள் என்பதற்காக. நூறு பேர் மரண செய்தி, தொண்ணூறு பேர் புற்றுநோய் மரணம். பல் ஈறு புற்று, காதுக்குள் புற்று, மார்பிலே புற்று, மூணு வயது குழந்தைக்கு புற்று. குழந்தைக்கு ஏன் புற்று? தாய்ப்பாலை தவிர எதுவும் உண்ணலையே. தாய்ப்பால் நஞ்சு. தாய்ப்பால் ஏன் நஞ்சு? தாய் உண்ட உணவு நஞ்சு. அங்கதான் என் அப்பா வருகிறான் நம்மாழ்வார். நஞ்செல்லா உணவு அதுவே நம் கனவு. அதை நிறைவேற்றுறதுக்கு நீ காற்றை சுவாசிக்கிறாயா என் உடன் பிறந்தவனே? கந்தக தூசியை சுவாசிக்கிறாய் என் உடன் பிறந்தவனே? காற்றை சுவாசிக்கவில்லை, நுரையீரல் தொற்று புற்று எல்லாம். மற்ற நோய்க்கெல்லாம் ஒரு வழி வரும். புற்றுநோயை முன்பே கண்டறிந்தால் தடுக்க முடியும் என்கிறார்கள். கண்டு எப்போது அறிவாய்? நீ போகும் போதே அது மூணாவது நிலையை தாண்டி விட்டது, நாலாவது நிலையை தொட்டு விட்டதும் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ செத்துட்டாய்ன்னு அர்த்தம். நம்மை விட்டால் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நாதி கிடையாது. என் உடன் பிறந்தவர்களே, நல்லா கவனிச்சுக்கணும். மழையில்லாத நிலம் பாலைவனம் என்கிற அடிப்படை புரிதல் கூட இவர்களுக்கு இல்லை. மழையை மணலாக பார்க்கிறார்கள், அதை நொறுக்கி ரோடு போடுகிறார்கள், வீடு கட்டுகிறார்கள். ரோடு இருக்கும், வீடு இருக்கும். மழை என்றால் இல்லை என்றால் மழை இருக்குமா? மழை இல்லை என்றால் நீர் இருக்குமா? நீர் இல்லை என்றால் நிலம் இருக்குமா? நிலம் இல்லை என்றால் வளம் இருக்குமா? அது சிந்தனையே கிடையாது.
இந்த பதர்கள்ட்ட பதவியை கொடுத்துட்டு சாக போறியா நீ? நிலம் மழை இல்லாத நிலம் பாலைவனம் என்ற புரிதல் உனக்கு இல்லையா? இல்லையா? பனைமரம் பாலைவன பயிர் அல்ல. பாலைவனத்தில் பனை மரம் வளராது. வறண்ட நிலம் என் மண் ராமநாதபுரம், சிவகங்கை, இனி திருச்செந்தூர் இந்த பகுதியிலே வரும். வறண்ட நிலத்திலே வரும் பனை, பாலைவனத்தில் வராது. ஆனால் அந்த பனை அதுக்கு பக்க வேரே கிடையாது. என் உடன் பிறந்தார்களே, ஒரே வேறுதான் நேராக ஆயிரம் அடிக்கு கீழே போகும். என்ன ஓட்டு கேட்காம இதெல்லாம் பேச்சுக்காரங்க, இதெல்லாம் தெரியாம நீ எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன பண்ண போறேன்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாம நீ எனக்கு ஓட்டு போட்டு இவங்கெல்லாம் வென்று நான் என்ன, இதை தான் அங்கேயும் போய் பேசுவான். என்றாலும் பாராளுமன்றத்தில் இதான் பேசுவான். எல்லா வேர்களையும் பாருங்கள் என் உடன் பிறந்தார்களே, பனையின் வேரையும் நீங்கள் பாருங்கள். பட்டு போய் செத்து போன பனை மரத்தின் வேரை பாருங்கள், கருப்பாக ஒன்று இருக்கும், அதான் வேர். அதை எடுத்து உரித்து பாருங்கள், உள்ளே ஒரு பஞ்சு போல ஒன்று இருக்கும். பஞ்சு அது விசி ரொம்ப அபூர்வமா இருக்கும். அதை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க ஒரு கருப்பா இருந்திருக்கும், உள்ள அப்படி பஞ்சு மாதிரி ஒன்று, அதான் வேறு. அது ஆயிரம் அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி அப்படி வச்சுக்கிறோம். பனை மரத்தை வாட விடாது. நீ பயணம் செய்து வாரின் உடன் பிறந்தவனே, அந்த பனை மரம் கழுத்து சூம்பி குறுகி செத்து விழுகுதென்றால் ஆயிரம் அடிக்கு கீழேயும் தண்ணி இல்லை என்று பனை உனக்கு அறிவிக்குது. உன் பாட்டனார் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நல் இயல்பு இழந்து நிலம் நடுக்குற்று பாலை எனும் பணிவம் கொல்லும் என்று பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் என்கிற நம்ம பாட்டனார் பாடிட்டார். முல்லையும் குறிஞ்சியும். முல்லை எது? நிலம். குறிஞ்சி மலை. மலை என்ன ஆயிருது? முறைமையில் திரியுது. என்ன ஆகுது? என் சாண்ட் ஆகிட்டு இருக்கு. நிலம் என்னது? மீத்தேனு, ஈத்தேனு, நிலக்கரி, கலக்கரி எல்லாம் போடுவாங்க. நீ என்ன இவர் இதுவே பேச்சு, இவர் சாத்தியம் இல்லாத பேசுவாருங்க சீமான். டேய், சாத்தியம் இல்லாத சாத்தியப்படுத்துறவனுக்கு பேர் தான்டா புரட்சியாளர்னு பேரு. டேய், வெறுங்காலோடு நடந்தேன், சுட்டுச்சு, கல்லும் முள்ளும் குத்திச்சு, செருப்பு தேவைப்பட்டுச்சு, படைச்சிட்டேன். நான் பேசுறது தொலை தூரத்தில் இருக்க எல்லாருக்கும் கேட்கணும்னு நினைச்சேன், படைச்சிட்டேன்.
இவ்வளவுதான் தேவையே கண்டுபிடிப்பின் தாய். Demand is the mother of invention. எனக்கு கற்பிக்குது. இது தேவையா இல்லையான்னு மட்டும் பாரு. இந்த அரசியல் தேவையா இல்லையா உனக்கு, அதை மட்டும் பாரு. இவன் எதை பத்தி கவலைப்பட்டிருக்கான்? என்ன உனக்கு தெரியும்? நீ உணவு நஞ்சு இல்லாம இருக்குன்னு நீ சொல்ல முடியுமா? கீரை சாப்பிடுற, எங்க விளையுது? காய்கறி பாரு. அப்பாவுடைய காணொளி, நம்மால் ஒரு காணொலியை, திராட்சையை சாப்பிட்டுருவேடா நீ, டோக்ரான் நோக்ரான் அப்படி அந்த திராட்சையில பூச்சி மருந்தடிச்சது இல்லை, இப்படி கொத்தா காய்ச்சதுல டப்பா பூரா மருந்து வச்சுக்கிட்டு அப்படி முக்கி முக்கி எடுக்கிறான். அதை நீ சாப்பிடுற, கொஞ்சம் கொஞ்சமா நஞ்சு போகுது. அணு உலை இல்லாம எப்படி சிவான் நீ மின்சாரத்தை இது? அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? இது கேள்வி. இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது மின் அணு உலையாலையா? இது கேள்வி. பதில் இருக்கா? அணு உலை வெடிக்கணும்னு யார் சொன்னது உனக்கு? அணு உலையை குளிர வச்சுக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த உலையின் மீது தண்ணீரை பீச்சு அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த தண்ணீர் எங்காவது ஓடி கலக்க வேண்டும். அதனாலேயே கடற்கரை ஓரத்தில் எதை வைப்பார்? அதை பீச்சு அடிக்கிற தண்ணி ஓடி போய் கடல்ல கலக்குது இல்ல, அந்த கடல்ல இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் விஷமாயிரும், குறிப்பா மீன். உலக மக்களினுடைய உணவு தேவையில் முப்பத்தி மூணு விழுக்காடை நிறைவு செய்வது மீன்கள் தான், கடல் உணவு தான். இப்ப அந்த தண்ணி ஓடுது இல்ல, உங்களை நம்ப முடியுதா பாருங்க, தண்ணி ஓடுது இல்ல, நிலத்துல பட்டு அந்த நிலத்துல ஒரு புல்லு முளைச்சு, அந்த புல்ல பசுமாடு சாப்பிட்டு, அந்த பசுமாடு பாலை கறந்து, அந்த பால்ல இருந்து நெய்யை எடுத்து, அந்த நெய்யை ஒரு கண்ணாடி போத்தல்ல அடைச்சு, அதை இருட்டு அறையில் வைத்து, விளக்கெல்லாம் அணைச்சிட்டு இருட்டு அறையில் வைத்து விட்டால் பளிச்சென்று பகல் போல ஒளிரும் என்கிறார். எப்படி எல்லாம் தெரிந்து கொண்டுதான் நம்ம தலையில அணுலையை கட்டினாங்க. நன்கு கட்டப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் கிழித்துக் கொண்டு ஊடுருவி செல்லுங்கிறான். காங்கிரீட் சுவரே லட்சம் கிலோமீட்டர் வேகம் என் சதை ஏமாத்திரம். நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி எங்க தாத்தா ஜம்புலிங்க முதலியார் பண்ணது. ஏன்னா அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கான்னு சொல்லுவோம்ல, அது நம்ம தாத்தா ஒரு ஆளு. ஐநூறு ஏக்கர் சொந்த நிலம் சாமி, சொந்த நிலம். கிணறு தோண்ட வெட்டுறாருங்க, கருப்பாத வருது. இங்க ஒரு தாத்தா இருக்கேன், அவர் பைத்தியக்காரன் காமராஜன். காமராஜ ஏதோ இந்த கருப்பா வருது என்னன்னு பாரு, ஏ ஜம்ப இதே வாடா நேரிட்ட போய் காட்டினா நிலக்கரின்னு தெரியுது. தனி சொத்து ஐநூறு ஏக்கரை பொது சொத்தாக மாத்தியவன் நம்ம தாத்தன் ஜம்புலிங்கம் முதலியார்.
இன்னைக்கு காலி பண்ணி எல்லாம் போயிட்டான். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எடுத்திருக்கான் வேலைக்கு, ஒருத்தன் கூட தமிழ் இல்லை. உனக்கு அதை பத்தி கவலை? டாஸ்மார்க் திறந்திருக்கு, தினம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, பிடித்த நடிகர்கள் படம் வருது. உனக்கெல்லாம் கொசுக்கு மருந்தடிக்கிற மாதிரி விஷத்தை அடிச்சு சா வைக்கணும்டா உங்களையெல்லாம். ஐயோ ஐயோ, ஒருத்தருக்கு அவன் இன்னொரு பைத்தியக்காரன், நம்ம பாட்டு பாரதி, பாரதின்னு பாரதிய பாட்டன்ங்கிறார் சீமான். பாருங்கள், பார்ப்பன அடிமை இவன். ஏன்னா பெரியார் தந்தையா இருக்கும்போது பாரதி பாட்டனா இருக்கக்கூடாதா? எனக்கு இருக்கக்கூடாதா? உவேசாவை தாத்தா என்று சுருட்டி அடிக்கிறார். இருக்கட்டும்டா, சோனியா காந்தி அன்னையா இருக்கும்போது உவேசா எனக்கு தாத்தா இருந்தாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? தமிழர் இலக்கிய வரலாற்றிலே ஒரு தொய்வு, ஒரு தேக்க நிலை இருக்கிற போது புது ரத்தம் பாய்ச்சிய புரட்சியாளன் பாரதி, பெரும் பாய்ச்சலை ஏற்படுத்தியவன் பாரதி. அவனுக்கு பிறகு அவன் தாக்கம் இல்லாத எவன் எழுதல. அவன் சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகம் அறிவுடன் ஏன் படைத்தாய்? ஏ, நீ எல்லா பயிலும் கோயில்ல போய் எனக்கு நல்ல அறிவை கொடு, நல்ல புத்தியை கொடு, ஏன்டா கேப்ப? அதே சாமி கிட்ட போய் இவன் எதுக்கு இவ்வளவு அறிவு எனக்கு கொடுத்த? புறா பையில முட்டா பையில படைச்சு விட்டு என்னை மட்டும் அறிவா படைச்சு விட்ட? நான் பேசுறது எவனுக்கும் புரியலன்னு கேட்ட ஒரே ஆளு உலகத்திலே நம்ம பாட்டம் தான். அது மாதிரி இப்ப நான் என்ன கேட்க வேண்டியிருக்கேன்? இங்க இவங்களோட என்ன எதுக்கு பிறக்க வச்ச? எதுக்கு பிறக்க வச்ச? இந்த நாய் நிறையா பிறந்திருந்தா நான் வீட்டுல நக்கி சாப்பிட்டு செத்துருக்கலாம்ல. இது இந்த மானங்கட்ட பொழப்பு. இந்த பேச்சை பதிமூணு ஆண்டா சுடுகாட்டில் வச்சோம் நாலு படம் எந்திரிச்சிருக்கு. பாவம் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கான், கத்திக்கிட்டு இருக்கான். இது ஒரு இனமா? இது ஒரு இனமா? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது, தண்ணி கொடுக்க நாங்கள் முட்டாளா? பத்து சீட்டு கொடுப்பார் ஐயா ஸ்டாலின், பத்து சீட்டு. அவன் தண்ணி தர மாட்டான், இவர் கொடுத்துருவார். நீ மானம் கட்ட அவனுக்கு போட்டுருவ. டேய், இப்ப சொல்ற உண்மையிலேயே நான் நான் வந்து தீவிரவாதியா எல்லாமே இருக்கிறதுக்கு நீ பாராட்டணும்டா. நான் ஜனநாயகவாதியா இருக்கிறதுக்கு என்னை கும்பிடணும்டா. என் ஆள் மனதில் இருக்கிற ஆத்திரம் கோபத்தை வெளிக்காட்டாம நான் எத்தனை நாளைக்குடா அந்த மானங்கட்ட நடிப்பை நடிக்க முடியும்? இந்தா இப்பதான் ஒருத்தன் சொல்றான், அடிப்போம்னே அடிப்பான் அடிப்போம்டா. பத்து சீட்டுங்க. ஒருத்தர் பத்திரிகையாளரை சந்திச்சு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்ன காங்கிரசோட எதற்காக கூட்டணி? எவனா கேட்டுக்கான? அந்த கட்சி வெல்வதற்கு வேலை செய்த பெருமக்கள் எங்களுக்கு தான். பாடை கட்டி தூக்கிட்டு போறான். நான் தான் அதுக்கும் சத்தம் போடுவேன், டேய் அப்படின்னு.
பத்து சீட்டு, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. நீ உடனே ஒரு ஓட்டு உனக்கு கிடையாது. முடிவெடுத்திருக்கணும்டா. மான தமிழச்சி மாறல, பால் குடித்த நீ அந்த முடிவு எடுத்துக்கணும்டா. வீர பரம்பரையில் வந்தவன், மானம் அறம் வீரம் எல்லாம் உயிரென்று வாழ்ந்தவன், நீ முடிவெடுத்துக்கணும். ஒரு சீட்டு பத்து சீட்டு வாசோட்டுறான், தண்ணி கொடுக்கணும், கொண்டு வாண்டா தமிழை. அந்த ரோசம் இருக்கணும்டா. நீ கொடுத்துட்டு ஆஹா பத்து சீட்டு பத்து சீட்டு கொடுத்தாச்சு போட்டுறேன். கிறிஸ்துவ இஸ்லாமியருக்கு திமுக தான் பாதுகாப்பு. ஜெயிலே வச்சு பாதுகாக்கிறாங்க முப்பது வருஷமா. ம் ஒரே ஒரு தடவைப்பா எல்லாருக்கும் ஆட்சி கொடுத்துட்டா. ஐயா எடப்பாடி கொடுத்துட்டா, கடைசி ஐயா ஸ்டாலின் கருணாநிதி மகன் கொடுத்துட்டா, எல்லாரும் கொடுத்த. ஒரே ஒரு தடவை மகனுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்து பாரு. ஒரு தடவை ஒரு தடவை நீ வருந்துவ. எப்படி வருந்துவ? அப்பவே கொடுத்துருக்கலாம் இவன்கிட்ட, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாம். இந்த புள்ள எப்பவோ இதெல்லாம் சரி பண்ணியிருப்பான். இது முதிர்ந்த தாயெல்லாம் நான் சாகிறதுக்குள்ள உன் ஆட்சியில வாழ்ந்துட்டு சாகணும்னு. இரு இரு, அவசரப்படாத, நான் வர்ற வரைக்கும் இரு. அங்க போறேன், ஒருத்தருக்கெல்லாம் ஒரு கிறுக்கு பையன் எங்க பார்த்தேன், ஒருத்தர் இருக்கான் பைத்தியக்கார பையன். உலகம் பூரா போர் நடத்து பொழுதுபோக்கு சண்டை போட்டு செஞ்சிருக்காங்க லூசு. நான் வந்து அறுபதனாயிரம் யானை படை வச்சிருந்தான்னா புழுகுறாருன்னா சீனா எழுதியிருக்கான் ஆவண படத்துல, ஒரு இதில் எழுதியிருக்கான் வரலாற்றுல, அறுபதனாயிரம் யானைப்படை வைத்திருந்தான் அருண்மொழி சோழன் ராஜராஜன். உனக்கு அருண்மொழி சோழன்னா யாருன்னு தெரியாதுங்கிற கர்மம். ராஜராஜன்பா உன் வரலாறு திராவிட எப்படி கற்பிப்பான் தெரியுமில்ல? கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான், ராஜராஜன் தமிழ் மன்னன் ஆரிய அடிமை. அதே நீதும் படிச்சுட்டு தெரியுதா நீ? பொங்கலையே தமிழ் பொங்கல்னு சொல்றது இல்லை, திராவிட பொங்கல். இப்போ ஒரு புது கூட்டங்கள் சமத்துவ பொங்கலே சமத்துவம் தான்டா. வேளாண்மையில இயற்கை வேளாண்மையே இயற்கை தான்ப்பா. ஏப்பா இப்படிலாம் போட்டு என்னை அறிமுகப்படுத்துவோம் சீமான் ரொம்ப தமிழ் பற்றாளர். எனக்கு புற்று வந்த மாதிரியே அறிமுகப்படுத்துவான். ஏன் நான் தமிழையா? சீ போப்பு தமிழ் பற்றாளர், கால்டுவெல் தமிழ் பற்றாளர், ஜோசப் பெஸ்கிங்கிற வீரமாமுனிவர் தமிழ் பற்றாளர், உணர்வாளர். நான் பற்றாளர் இல்லை, நான் தமிழன், நான் தமிழ். ஈழ விடுதலை ஆதரவாளர்கள் இவர்கள், ஈழ விடுதலை ஆதரவாளர்கள். நாங்க ஆதரவாளர்கள் அல்ல, ஈழ விடுதலை போராளிகள்.
ரெண்டையும் இப்படி குழப்பிக்கிறான். அவன் ரொம்ப குழப்பவாங்க. நேஷனாலிட்டிக்கு சிட்டிசனுக்கு வேறுபாடு தெரியாது. என் நேஷனாலிட்டி தமிழ், நான் இந்திய நாட்டின் குடிமகன், என் சிட்டிசன்ஷிப் இந்தியா. இந்த சில பைத்தியம் வருது, ஃபர்ஸ்ட் நான் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழ். முதல்ல அம்மாவுக்கு மகனாரா யோக்கிய பேலா, அப்புறம் அத்தைக்கு மருமகனாரு. இங்க வா. இவன் அம்மாவுக்கே மகனா இருக்க மாட்டான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான். ஃபர்ஸ்ட் நான் இந்துங்க, அப்புறம் நான் தமிழன் இந்துவானியா, தமிழன் கிறிஸ்தவனானியா, தமிழன் இஸ்லாமியரானியா, இல்ல இந்து நீ தமிழனானியா தெரியாது. இப்படி ஒரு தற்குறி வரலாற்று அறிவற்ற ஒரு கூட்டம் இங்கதான். முதலில் தோன்றியது மொழி. மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். அந்த கூட்டம் நிலைத்து வாழக்கூடிய நிலப்பரப்பு தேசிய இனம். இவ்வளவுதான். இதான் டெபினிஷன், இதான் வரையறை. நீ அமெரிக்கா போய் I am Hindu, I am Christian, I am Islam. No, நான் தமிழன். போ, ஐ ஆம் பிரிட்டன் கிடையாது உடன் பிறந்தவர்களே, ஐ ஆம் இங்கிலீஷ். போய் பாரு. ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது உடன் பிறந்தவர்களே, ஐ ஆம் பிரெஞ்சு. அப்படிதான் கை கொடுப்பான். நீ எதையும் கத்துக்கிறது இல்லை, எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. எங்களை வந்து பாசிஸ்ட்டு, செப்பரட்டிஸ்ட்டு எதையோ ஒன்று சொல்லிட்டு கிடப்ப நீ. அப்போலாம் என் மனசு எவ்வளோ மகிழ்ச்சியில திளைக்கும் தெரியுமில்ல. ஏய், என்னைய தமிழ் தீவிரவாதி, தமிழ் பாசிஸ்ட், தமிழ் சாவனிஸ்ட்னு சொல்லும்போது நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தமிழ்ப்பனுக்கு நான் பிறந்தது உறுதியாயிருது பாரு. என் பிறப்பில் ஐயம் இல்லை. அந்தப்போ ஒரு பெருமை அப்படி திமிரு ஏறும் பாரு. சொல்லு சொல்லு பார்ப்போம். ஆ, இன்னொரு தடவை சொல்லு. அந்த திமிரு பெருமிதம் அவங்க எல்லாருக்கும் இருக்கும். மருத்துவரா சீட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு. உடல் நோய் விட்டு போகல, தேச நோய் விட்டு போச்சு, நாடு நோய் விட்டு போச்சு. அதுக்கு வைத்தியம் செய்யணும். இதுவரை என் பிள்ளைகள் செய்தது தேக நலனுக்கான மருத்துவம், இனி செய்ய வந்திருப்பது தேச நலனுக்கான மருத்துவம். ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள் எல்லாரையும் நிறுத்திருக்கேன். எதுக்கு? கல்வி என்பது மானுட உரிமை. கொடுக்க மறுப்பது, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. போராடி பெறாமல் இருப்பது அறிவிழந்த மடுமை. அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையான நீரும் விற்பனைக்கு வந்துவிட்ட தேசம் நாடல்ல சுடுகாடு. தண்ணியை விற்கிற முதலாளி யாரா சொல்ற? நீ குடிக்கிற தரத்தில் இருக்கா உனக்கு தெரியுமா? யாருக்கா தெரியுமா? நீ விஷத்தை குடிச்சிட்டு இருக்கேடா.
எவனாவது சிந்திப்பானா தம்பி? எண்ணூறு கோடி மக்களுக்கு நூறு கோடி மக்களுக்கு தாண்டா நீர் இருக்கு. மீதி எண்ணூறு கோடி மக்களுக்கு நீர் வளத்தை எப்படி பெருக்கிறதுன்னு சிந்திக்காம நூறு கோடி மக்களுக்கு தான் இருக்குன்னா ரெண்டு விழுக்காடு தான் தண்ணி இருக்குன்னா இப்ப வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு சிந்திக்கிறான் பாருடா. அவனை கொல்லாம என்னடா பண்றது? யோசிச்சு பாரு. தண்ணியை விற்கிறானடா. நீ அடிச்சா அக்கோ அப்போலோ கிண்ல கிண்ல இவனா கொண்டாந்து இறக்கிடுவான்டா போத்துல. கொக்கு குருவி என்னடா பண்ணும்? மானும் மைனாவும் என்னடா பண்ணும்? யானை புலி சிங்கங்கள் எல்லாம் என்னடா பண்ணும்? நீ வீட்டுக்கு வீடு போர் போடுறிய நானூறு அடி ஆயிரம் அடி ஐநூறு அடின்னு. மரம் செடி கொடியெல்லாம் எவ்வளவு அடிக்கிறா வேற இறக்கும். கீழே போய் உறிஞ்சிட்டு வந்துறிய. உலக உயிர்களை பற்றியே நீ கவலைப்படலைன்னா இந்த ஒரு இனம் தான் நான் கவலைப்படும். ஏன்? நான் உயிர்மை நேயன். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பயிருக்கும் உயிருக்கு என்று வாடி நின்ற வள்ளலார் பெருந்தகையின் வாரிசுகள் நாங்க தாண்டா. காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். எப்படி நோக்கும் திசையெல்லாம் நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமன் வேறில்லைங்கிறான் பாரு. காக்கையும் குருவியும் எங்கள் சாதிடாங்க. யோசிச்சு பாரு.